காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 12வது ராசியாக வரக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீனராசி நேயர்களுடைய Vigari Tamil Puthandu பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் மீனராசியினுடைய ஜோதிட குரலோடு அவங்களுடைய தன்மைகளோடு இந்த விகாரி ஆண்டு பலனை நம்ம பார்க்கலாம். மீனராசியினுடைய ஜோதிட குரல் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, மீனத்தார் என்பார் மேதினியில் நல்லோர், மீனத்தார் என்பார் மேதினியில் நல்லோர், ஆனதினால் நட்பு விடேல், ஆனதினால் நட்பு விடேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க.
மீனத்தான் மேதினியில் நல்லோர் ஆதலால் நட்பு விடையில் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
விருச்சிக ராசிக்கும் நட்பு தான், மீன ராசிக்கு அதுமாதிரி நட்பு தான்.
நட்பு தான், நட்பு தான்.
இவங்களுடைய நட்பு விருச்சிக ராசியினுடைய நட்பு கலகலன்னு இருக்கும். பஞ்சபாண்டவர்கள் வந்து
சந்தோஷமா இருப்பாங்க,
ஆமா சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நட்பு விருச்சிக ராசி நட்பு.
விருச்சிக ராசி.
மீனராசி நட்பு
மீன ராசி நட்பு இந்த சிலர் சொல்லுவாங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வாங்கல,
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு,
குடும்ப நல நண்பர்கள்.
குடும்ப நல நண்பர்கள்.
அந்த குடும்ப நல நண்பர்களா இருக்கக்கூடிய ராசி எதாவது ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நண்பர்கள்
நண்பர்கள் நிறைய பேருக்கு மீனராசிக்காரங்க ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல
ஆலோசனை இருப்பாங்க. அந்த மீன ராசிக்கு இந்த வருஷம் விகாரி வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகு, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி, கேது மற்றும் குரு சேர்க்கை. அப்போ இந்த மீன ராசிக்கு வந்து வருடத்தினுடைய ஆரம்ப பகுதியான முற்பாகுதியில வந்து, அதாவது சித்திரை வைகாசி ஆணி மாசம் வரை வேலையில வந்து சில இடைஞ்சல் வரும். புதுசாக தொழில் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். உயர் அதிகாரிகளால் சில பிரச்சனைகள் வந்து விலகும். அதே மாதிரி பார்த்தா பண பிரச்சனைகள் வந்து விலகும். அப்போ வருடத்தினுடைய இந்த முதல் 3 மாதம் கழிஞ்சு ஆடி மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு தங்களுக்கு சாதகமாக இருக்கும். கூட்டு தொழில் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த இடத்திற்கு வேலை மாற்றம் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த தொழில் அமையும். அதுபோல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும். குழந்தைகளால் சந்தோஷமும் மனமகிழ்ச்சி ஏற்படலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் புதிய பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். தங்கம் சேரும். வீடு மனை பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு வந்து செல்வதற்கு உண்டான கால தாமதமாகும். சுப விரயம் அதிகரிக்கும் மாதமாக வருடமாக இந்த வருடம் அமையும்.
சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய கல்வி செலவு, அந்த மாதிரி சுப விரயம்
ஆமாம், அதாவது குழந்தைகளுடைய கல்வி செலவு, குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறது, ஒரு காரை வாங்குறது, வீடை வாங்குறது, இந்த மாதிரி செலவுகள் வந்து அதிகரிக்கும். மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசியாதிபதி வந்து நல்ல இடத்துல இருந்தாலும் அந்த வருஷம் பிறக்கும் போது அவங்க வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்துல வந்து சந்திரன் லக்னமா பிறந்துருது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல சந்திரனும் லக்னமும் மீனராசிக்கு உதயமானதுனால பெண்கள் வழி நன்மையை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
பெண்கள்னா உடன் பிறந்த பெண்கள், தாய் வழி, இந்த மாதிரி அதுமாதிரி வேலை பார்க்குறதுல பெண்களுடைய அனுகிரகம், அவங்களால் சந்தோஷம், மகிழ்ச்சி.
பெண்களால் மகிழ்ச்சியான பலன் உண்டு மீனராசி நேயர்களுக்கு.
கண்டிப்பாக
மீனராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, என்ன கிழமை, என்ன சாமியை கும்பிடணுங்கிறத சொல்லுங்க ஐயா.
மீனராசிக்கு இப்போ எந்த கிரகம் சாதகமாக இருக்கான்னு எல்லா கிரகமும் ஓரளவு நியூட்ரலே போதுமா நடுநாயகமாகவே இருந்துருக்கு, நடுநிலையாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
ம் ம் நவகிரகங்கள் நடுநிலை நாயகர்களாக இருக்கிறார்கள் இந்த வருடம்.
இருந்தாலும் அவர் வந்து சண்டிகேஸ்வரர் கோயில் சுற்றி வரும்போது இல்லையா, சண்டிகேஸ்வரர் வழிபாடு, அதுமாதிரி பெருமாள் வழிபாடு ரெண்டு செய்யலாம்.
ம் ஆமா, என்ன கிழமை வழிபாடு? ம். மீனராசி நேயர்கள் சிவாலயங்களில் சுத்தி வரும் பொழுது எல்லாரும் கையை தட்டி காது கேட்குதான்னு கும்பிடுவாங்களே, அந்த சண்டிகேஸ்வரர் கையை தட்டாம, கையை தட்டுறதெல்லாம் தப்பு, கையெல்லாம் தட்டாம உங்களுடைய மனசுடைய பிரார்த்தனைகளை அமைதியாக நின்று அடக்கமாக மரியாதையாக பக்தியாக சண்டிகேஸ்வரர் முன்னால் நின்று அவருக்கு பிரார்த்தனை செய்து வருவது மிகவும் நன்மையான பலனையும் உத்தமமான பலனையும் தரும். அதுபோக பெருமாள் வழிபாடும் சிறப்பான மேன்மை தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.